ஏ ஹாஸ், இன்னைக்கு mahanadhi எபிசோட்ல பரபரப்பாக என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பசுபதியும் வெண்ணிலாவும் வந்து பார்த்தீங்கன்னா காவேரி ஃபேமிலிக்குள்ளே வந்து பயங்கரமாக கடுப்பேற்றி பேசிட்டு இருந்தாங்க. ஸோ இது என்னடா வெளியே சத்தம் அப்படின்னு சொல்லி காவேரி டோர் ஓப்பன் பண்ணி வெளியே வந்து பார்க்குறாங்க. வாமா பெண் சிங்கமே அப்படின்னு சொல்லி காவேரியும் கலாச்சிட்டு இருக்காங்க. ஸோ பேசிட்டு இருக்கும்போதே ஃப்ளோவில் காவேரி பார்த்தீங்கன்னா அம்மா தேங்காய் துருவிட்டு இருந்த தட்டை தட்டி விட்டு தேங்காய் துருவியை எடுத்து அப்படியே பசுபதி கழுத்தில் வச்சு ஒரு ஹைப் கொடுத்து ஒரு டைலாக் சொன்னாங்க பாருங்க, வேற லெவலாக இருந்துச்சு. உண்மையாகவே ரியலாகவே சூப்பராக இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் பேசி அசிங்கப்படுத்தி வெளியே போடா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு காவேரி அகைன் போலீஸ் ஸ்டேஷன் போய் கேட்குறாங்க, எப்படி ரெண்டு நாளையில் நீங்கள் வெளியே விட்டீங்க, இவ்வளோ கேஸு இவ்வளோ கிரிமினல் ஆக்டிவிட்டீஸ் இருந்தும் டூ டேஸில் எப்படி வெளியே விட்டீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. விஜய் வீட்டில் வந்து பிரச்சனை பண்ணலாம் அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா காவேரி பின்னாடி இருக்கிற விஜயை பிரித்து காவேரி தனிமரமாக்கி அவங்க ஃபேமிலியவே பிச்சை எடுக்கணும் அப்படின்னு டைலாக்லாம் விட்டுட்டு விஜய் வீட்டுக்கு வராங்க. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வெண்ணிலாவோட மாமியாரும் இருக்காங்க இல்லையா? ஸோ ஒரு வணக்கத்தை போட்டுட்டு பாட்டி தாத்தா எல்லாரும் சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. வழக்கம் போல விஜய் வந்து நம்ம பசுபதியை பொட்டனிலே ரெண்டு தட்டு தட்டி டைலாக்ஸ் எல்லாம் பேசி வெளியே போங்க அப்படின்னு அமுச்சு விட்றாங்க.